சார், என்னோட அம்மா வந்து வயது 53. அவங்க ஒரு 20 நாட்களுக்கு முன்னாடி அல்சர் ப்ளீடிங் அதிகமானதுனால லோ பிபி ஆகி கார்டியாக் அரெஸ்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் இறந்துட்டாங்க. அன்எக்ஸ்பெக்டடாக இறந்துட்டாங்க. அவங்கள நாங்கள் காப்பாற்றிட்டோம். பட் கடைசி நேரத்தில் அவங்க இறக்கிறதுக்காக என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் நடந்து அவங்கள நாங்கள் கண்ணு முன்னாடி உயிர் போகிற நிலைமை, ஆப்ரேஷன் தேட்டரில் ஆப்ரேஷன் சர்ஜரி செய்கிற ஸ்டார்ட் பண்ணுற சமயத்தில் கார்டியாக் அரெஸ்ட் ஆகி அவங்க அன்எக்ஸ்பெக்டடாக இறந்துட்டாங்க. இது நான் வந்து என்னால் அவங்க அம்மா மீண்டு அம்மா இறக்குறதுக்கு 3 நிமிஷம் முன்னாடி என்கிட்ட பேசினாங்க. இதில் வந்து என்னால் மீண்டு வரவே முடியல. அம்மா இறப்புலேருந்து என்னால் மீண்டு வர முடியாமல் கடந்த ஒரு 15 நாளாக வந்து நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்தேன். நான் என்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் என்னோட மரணத்தை நோக்கியெல்லாம் நான் வந்து போக ஆரம்பிச்சிட்டேன். லைக் கத்தி எடுத்து குத்திக்கிறேன்னு சொல்கிறது, டேங்கை திறந்து குதிச்சிடுறேன்னு சொல்கிறது. என் குடும்பத்தார்கள் வந்து என்னை ரொம்ப என் கூடயே இருந்து என்னை காப்பாற்றுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. அவங்க என்னைய வந்து ஒரு நல்ல ஒரு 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 கவுன்சிலர் கிட்ட, சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கூட்டிகிட்டு போய் சில மெடிசன்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து என்னை தூங்க வைக்கிறதுக்காகலாம் பண்ணாங்க. எனக்கு 3 வயசுல ஒரு குழந்தை இருக்குது. அந்த 3 வயது குழந்தைக்கு நான் சாப்பாடு ஊட்டி ஒரு 2 வாரம் கிட்ட ஆயிடுச்சு. நான் வந்து என்னோட அம்மா இழப்பை வந்து என்னால் ஏற்றுக்க முடியாமல் எப்படியாச்சும் நம்மளும் இறந்து போகலாம், நியர் Death எக்ஸ்பீரியன்ஸ் மற்ற யூடியூப் சேனல்களிலெல்லாம் பார்த்து நம்மளும் இருந்தால் நம்ம அம்மா கிட்ட வந்து போகலாம் அப்படின்ற அளவுக்கு என்னுடைய நிலையை மறந்து அவங்க மேலே ரொம்ப பாசம் இருந்ததுனால, அவங்க அன்எக்ஸ்பெக்டடாக இறந்ததுனால என்னால் என் மனசு அதை ஏற்றுக்காம நான் அவங்கள நோக்கி சில விஷயங்களெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அப்போ சடனாக ரிசர்ச் பண்ணும்போது யூடியூப்பில் தேடும்போது உங்கள் வீடியோக்கள் வந்து என்னோட கண்களில் பட்டது. நான் வந்து கடந்த ஒரு 5 நாட்களாக தான் உங்களை ஃபாலோ பண்ணுறேன். எல்லா வீடியோஸையும் நான் இந்த 5 நாளில் பார்த்து முடிச்சிட்டேன். ஏன்னா நான் ஏன் அப்படி பார்க்குறேன் அப்படின்றது எனக்கு புரியல. ஏன்னா எனக்கு வந்து ஒரு தெளிவு கிடைச்சிது. ஏன்னா இறந்துட்டாங்க, நம்மளுக்கு அன்புக்குரியவர்கள் யாராக இருந்தாலும் இறந்துட்டாங்க அப்படின்னா நம்மளும் கூட சேர்ந்து இறந்துடணும் அவசியம் இல்லை. அவங்கள நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அவங்களோட இறப்புக்கு காரணம் வந்து அந்த ஆத்மா தேர்ந்தெடுக்கிற அந்த முடிவு, ஆத்மாவோட பயணம், இந்த பூமியில ஆத்மா வாழ்றதுக்கான நிர்பந்தம், இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் நீங்க பேசும்போது எனக்கு இறப்புன்றது ஒரு சாதாரண விஷயம். இந்த மக்கள் என்ன மாதிரி ஆட்கள் புரிஞ்சுக்காம இந்த இறப்பை வந்து தப்பா நினைச்சு இறப்பை பார்த்து பயப்படுறோம் அப்படின்ற ஒரு தெளிவு வந்து எனக்கு ரொம்பவே புரிஞ்சுது. பிறப்பு எப்படி ஒரு மனுஷனுக்கு பொதுவானதோ இறப்பும் வந்து பொதுவானது. அதை ஏத்துக்கிறதுக்கான மனப்பக்குவத்தை நம்ம வந்து வளர்த்துக்கணும். அப்புறம் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடிச்சுட்டு அழுவணும், அவங்க பின்னாடியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. நம்மளுக்கான ஆத்மாக்கான நேரம் வரும்போது தான் நம்மளால் போக முடியும். நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் அந்த ஆத்மா போகணும்னு முடிவு பண்ணிட்டா உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த ஆத்மா இறந்து போகுது, இந்த பூமியை விட்டு போகுது அப்படின்னா அதோட முடிவை நீங்கள் வந்து ஏற்றுக்கணும். அது உங்களை விட்டு கண்டிப்பாக ஃபுல்லாகவும் போகாது. நீங்கள் கூப்பிட்டதுன்னா கண்டிப்பாக உங்களோட ப்ரேயருக்கு, உங்களோட அட்டென்ஷனுக்கு அது கண்டிப்பாக இடம் கொடுக்கும் அப்படின்றதுக்கு நான் வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள். Because நான் எங்கள் அம்மாவை நோக்கி நான் நிறைய மெடிடேஷன், நிறைய விஷயங்களெல்லாம் பண்ணும்போது உங்களோட அறிவுரைகளின் பேரில் நான் சில விஷயம்லாம் பண்ணும்போது எனக்கு வந்து அது 2-3 இடத்துல, நிறைய இடத்துல ஃபீல் ஆயிருக்கு. ஒரு 2-3 இடத்துல ரொம்ப பலமாக ஃபீல் ஆச்சு. சடனாக வந்து ஒரு இருள் சூழ்ந்த இடத்துல நான் வந்து அம்மா கிட்ட கேட்குறேன், ஏம்மா என்னை விட்டுட்டு போனீங்க அப்படின்றப்போ ஒரு சங்குக்குள்ள ஒரு குரல் வெளியில வர்ற மாதிரி, ஒரு எங்கள் அம்மாவோட குரல் தான் அது, எனக்கு நல்லா தெரியும். என்னால் வலி தாங்க முடியல அப்படின்னு ஒரே ஒரு பதில் மட்டும் எனக்கு கிடைச்சது. அப்போ எனக்கு புரியல, வலி தாங்க முடியலன்னா இப்போ டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்களே, எப்படி நீங்கள் என்னை விட்டு போனீங்க, வலிக்கு தான் மெடிசன் போட்டும் உங்களை காப்பாற்ற எங்களால் முடியலையா அப்படின்னு நான் வந்து கேட்குறேன். அதுக்கு வந்து எனக்கு பதில் கிடைக்கல. அது ஒரே ஒரு பதில்ல எனக்கு கிடைச்சிருச்சு, என்னால் வலி தாங்க முடியல அப்படின்றதுலயே எனக்கு புரிஞ்சிருச்சு. அவங்களால வலி தாங்க முடியாம இந்த பூமியில இருந்து அவங்க போயிட்டாங்க, இதை நான் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்றது எனக்கு உங்க வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் அந்த தெளிவு வந்து எனக்கு கிடைச்சது. நான் சைக்காட்ரிஸ்ட் கவுன்சிலிங், டேப்லெட்ஸ் எவ்வளவோ எடுத்து பார்த்துட்டேன் சார். என்னால் வந்து அந்த இறப்பை வந்து ஏற்றுக்கிட்டு நார்மலாக ஒரு லைஃப்பில் வந்து என்னால் வாழ முடியல. ஒரு 2 சைக்காட்ரிஸ்ட் மீட் பண்ணதுக்கப்புறம் என்னால் அதுலேருந்தும் அவங்க எனக்கு நிறைய அட்வைஸ் எல்லாம் பண்ணாங்க சார். அதுலேருந்தும் என்னால் பெருசாக வெளியில் வர முடியல. அதுக்கப்புறம் நான் வந்து இதை பற்றி நியர் Death எக்ஸ்பீரியன்ஸ், மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும், மரணம் போகும்போது எப்படி இருக்கும், இந்த மாதிரிலாம் சர்ச் பண்ணும்போது உங்கள் வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய விஷயம் புரிஞ்சுது. இப்போ வந்து நான் வந்து என்னோட அம்மா கிட்ட பேசணும் அப்படின்னா நான் மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களெல்லாம் நான் வந்து பண்ண ஆரம்பித்தேன். மனசு வந்து இப்போ கொஞ்சம் லேசாக இருக்குது சார் எனக்கு. நீங்கள் நிறைய விஷயங்கள் எனக்கு தெளிவுபடுத்துனீங்க. Thelivin Vazhi channel வந்து நிறைய வந்து எனக்கு புரிய வச்சது. உங்களோட அந்த வாய்ஸில் நிறைய விஷயங்கள் நான் கேட்டு நான் வந்து எனக்கு வந்து நான் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை ஆகினேன் அப்படின்னு சொல்ல முடியுது. இப்போ நான் வந்து நிம்மதியாக எனக்கு ஒரு 5 நாட்களாக ஒரு நார்மலாக ஒரு தூக்கத்தை வந்து என்னால் தூங்கி எந்திரிக்க முடியுது. முன்னெல்லாம் தூங்கி எந்திரிச்சா அம்மா இல்லை அப்படின்ற ஒரு கவலையிலே எந்திரிப்பேன். இப்போ வந்து ஒரு தைரியமாக எனக்கு இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் உங்கள் அன்பை வந்து வெளிப்படுத்துங்க அவங்க கிட்ட, அது எப்படி வேணாலும் இருக்கலாம். நீங்கள் அன்பை வெளிப்படுத்துங்க, நீங்கள் அவங்க கிட்ட உங்கள் கோரிக்கையை வைங்க, ஆனால் நிர்பந்தப்படுத்தாதீங்க அப்படின்னு நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறதெல்லாம் நான் ஒவ்வொன்றா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் சார்.
என்னால் வந்து எங்கள் அம்மா ப்ரெசன்ஸை எப்பயுமே ஃபீல் பண்ண முடியல. ஆனால் எனக்கு தேவையான இடத்துல, நான் துவண்டு போகிற இடத்துல எனக்கு கண்டிப்பாக அவங்களோட ஒரு குரலாகட்டும், இல்லை அவங்க பேசின விஷயங்களை யாராவது சொல்கிறதா அந்த மாதிரி ஒரு டோனில் சொல்கிறதாகட்டும், இல்லை அம்மாவுக்கு பிடிச்ச ஒரு விஷயங்கள் வந்து என் கண்ணு முன்னாடி நடக்கிறதா இருக்கும், இல்லை ஒரு சேனல் ஒரு டிவியில் கூட அது போகிறதா இருக்கட்டும், அம்மா பார்த்து சிரித்த விஷயங்கள், அம்மா ரசித்த விஷயங்கள், இந்த மாதிரி சில சில விஷயங்கள் எல்லாம் வந்து எனக்கு வந்து அவங்க என் கூட இருக்காங்க அப்படின்றது என்னால் நல்லாவே உணர முடியுது. தினம் நைட்டு தூங்கும் போது யாரோ காலை வந்து வந்து லைட்டாக டச் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. அது ஒரு சமீபமாக ஒரு 10 நாளாகவே எனக்கு அது ஏற்பட்டுட்டு இருக்கு. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். நான் இப்போ வந்து என்னோட பயணத்தை வந்து என்னோட லைஃப்பை முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் நான் யோசிச்சது வந்து எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். நம்ம அம்மா வந்து இறந்துட்டாங்க அப்படின்றதுக்காக நம்ம அவங்க கூட போயிடணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஆத்மா வந்து நம்மளை விட்டு எப்போ போகணுன்ற முடிவு அந்த ஆத்மா எடுக்குதோ அது வரைக்கும் நம்ம வாழ்ந்துதான் ஆகணும் அப்படின்ற நீங்க அந்த விளக்கம் வந்து இது வரைக்கும் எந்த சைக்காட்ரிஸ்ட்டும் என்கிட்ட சொன்னதில்லை. எனக்கு ரொம்பவே நீங்கள் எனக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்து எங்கள் அம்மா கூட எனக்கு ஒரு கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு பாலமாக தான் இந்த யூடியூப் சேனலை வந்து நான் வந்து என் கண்ணில் பட்டதாக நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் எங்கள் அம்மாவே வந்து நான் ரொம்ப உடஞ்சி ஏதோ பண்ணிப்பேன்றதுல அந்த ஆத்மா ஃபீல் ஆகி என்னை இந்த மாதிரி பார்க்க வச்சுச்சா அப்படின்ற மாதிரிலாம் நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் எனக்கு வந்து தெளிவு கிடைச்சிருச்சு சார். உங்கள் சேனல் வந்து எனக்கு ஒரு ஒரு லைஃப்பில் ஒரு ஐ ஓப்பனராக எனக்கு ஏற்பட்டிருக்கு சார். இப்போது நீங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். நான் வந்து உங்களை விட ரொம்ப சின்ன பொண்ணு. ஆனால் அறிவுரை சொல்கிற எல்லாரையும் நம்ம வந்து ஒரு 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 இதாக தான், ஒரு குருவாக தான் பார்க்கணும். நான் உங்களை குருவாக பார்க்குறேன். நீங்கள் நீடூடி வாழணும். என்ன மாதிரி குழம்பி போய் என்ன மாதிரி அம்மாவை இழந்துட்டு தவிக்கிற தாயில்லா குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு வழிகாட்டுதலாக இருந்து அவங்கள தேத்தணும். ஏன்னா என்ன மாதிரி முகம் தெரியாத ஒரு பொண்ணுக்கு நீங்கள் போடுற அந்த காணொளி வந்து ஒரு எவ்வளோ ஆறுதலாக இருந்து என் வாழ்க்கையை எனக்கு மீட்டு கொடுத்துருக்கு அப்படின்றத வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும். என்னடா இந்த பொண்ணு இப்படிலாம் பேசுகிறா, இது என்ன இவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்றது நிறைய பேர் யூடியூப் சேனலில் என் குரலை கேட்குறவங்களுக்கு தெரியலாம். ஆனால் அம்மாவை இழந்து காப்பாற்றி அந்த உயிரை காப்பாற்றி வீட்டுக்கு நாளைக்கு டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்து நிம்மதியாக என் வேலையை பார்க்கும்போது சடனாக சீரியஸ் ஆகி அம்மா இறந்துட்டாங்க அப்படின்ற அந்த அதுவும் கண்ணு முன்னாடி இறக்குறப்ப அந்த என்னோட மனப்போக்கை வந்து நீங்கள் என் இடத்துல இருந்து பார்த்தா தான் புரியும். வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படின்ற அம்மா வந்து உயிரில்லாத உடம்பா வரும்போது அதுல இருந்து நான் மீண்டு வந்தேன் அப்படின்னா அது உங்களால மட்டும்தான் சார், உங்க குரலால, உங்க காணொலியால மட்டும்தான். ஆண்டவன் உங்களுக்கு நீண்ட ஆயுள கொடுக்கணும் சார். என்ன மாதிரி ஒரு உயிரை இழந்து அந்த அன்புக்குரியவர்களை இழந்து தவிக்கிற ஒரு உள்ளத்துக்கு நீங்க மிகப்பெரிய ஆறுதலா இருக்கீங்க. உங்க சேவை தொடரட்டும் சார். நன்றி.